ஹலோ நேயர்களே இன்றைக்கி உங்களை நம்ம நெப்போலியன் ரியல் எஸ்டேட் சேனல் மூலமாக சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேங்க நேயர்களே நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய நிலம்னு பார்த்திங்கன்னா நாற்பது சென்ட் விவசாய பூமி விற்பனைக்கு வந்திருக்குங்க ஈரோடு மாவட்டத்தில் அந்த நிலத்தை பற்றின தகவல் தாங்க இந்த காணொலியில் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வர்றீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள் அப்போ தான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிற தகவல் முழுமையாக உங்களை வந்தடையும் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் முதல்ல நம்ம நிலம் எங்கே அமைந்துள்ளதுங்கிறத தெளிவாக பார்த்துருவோமுங்க ஈரோடு மாவட்டத்தில் நம்ம கவுந்தப்பாடியிலேருந்து நாலு கிலோமீட்டர் தொலைவில் தாங்க இந்த நாற்பது சென்ட் விவசாய பூமி விற்பனைக்கு வந்திருக்குங்க நம்ம நிலம்னு பார்த்தீங்கன்னா ஊரடியிலேயே அமைஞ்சிருக்குங்க சுற்றி எல்லாம் வீடுங்க இருக்கிற ஏரியாதாங்க ஊருக்கு மிக அருகாமையில்ங்க அது போக நம்ம நிலத்துக்கு வாய்க்கால் ரோடு பேசும் நூறடி இருக்குங்க ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறதுக்கு ரொம்ப அருமையான நிலம்ங்க சுற்றி எல்லாம் பசுமையான ஏரியாங்க மேற்கு பார்த்த பூமிங்க நம்ம நிலம் நல்ல நீர்வளம் மிக்க செழுமையான ஏரியாவில் நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறதுக்கு ரொம்ப அருமையான நிலம்ங்க விற்பனைக்கு வந்திருக்கிறது வாய்க்கால் ரோடு பேஸ் நூறு அடி இருக்குங்க நம்ம நிலத்துக்கு சுற்றி எல்லாம் வீடுங்க இருக்கிற ஏரியா ஊரடியிலேயே நிலம் அமைஞ்சிருக்குங்க நம்ம நிலத்துக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்டுக்கு எழுபதாயிரம் ரூபா சொல்கிறாங்க மொத்தம் நாற்பது சென்ட்டு விற்பனைக்கு வந்திருக்குங்க அப்படி பார்த்தீங்கன்னா மொத்தமாக இருபத்தி எட்டு லட்ச ரூபா வருங்க நாற்பது சென்ட்டுக்கும் சேர்த்து இருபத்தி எட்டு லட்ச ரூபா வருங்க விலை ஃபைனல்னு கிடையாதுங்க பேசிக்கலாமுங்க இந்த நிலம் பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள் விசாரிங்க நேரில் போய் பாருங்கள் விலை ஃபைனல்னு கிடையாதுங்க குறைக்கிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குங்க உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள் சேனலுக்கு முதல் முறையாக வர்றீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கூடிய விரைவில் இன்னொரு காணொளி மூலமாக உங்களை சந்திக்கிறேன் நேயர்களே மிகுந்த நன்றிங்க